வெற்றி தான். நாற்பது நமதேன்னு சொல்றாங்களே, நாற்பது நாங்க தான் அடிப்போம். மோடி, இந்த எடப்பாடி யாருமே வரமாட்டாங்க. நாங்க சிங்களா நின்னா கூட கெய் ஜெயிப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருந்தாலும் இப்ப மத்தியில வந்து மோடி தான் முன்னிலையில இருக்காரு.
அதெல்லாம் வேலைக்கு அவர் மோடி ஆகுது, கேடி ஆகுது.
ஏங்க இன்னும் என்ன இல்லைங்க, முழு ரிசல்ட் வரல.
அவர் வந்து எங்கன்னா டீ கடை போட்டு எங்கன்னா வியாபாரம் பண்றவரை வந்து இங்க வந்து நிக்க வச்சா வேலைக்கு ஆகுமா? இப்ப என்ன சொல்லுவாங்க, குடும்ப அரசியல்ன்றாங்க. குடும்ப அரசியல் எப்படி வருது பாத்தியா? அதே மாதிரி தான் நாங்களும். எங்க அம்மா வந்து எங்க அம்மா வரலாறுல நான் வந்திருக்கிறேன். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அவங்கள காட்ட சொல்ல பார்க்கலாம். யாருமே கிடையாது. சும்மான பணம் சம்பாதிக்கோசம் வரானுங்க. பதினஞ்சு லட்சம் போடுறேன் நான், போட்டானா? போடவே இல்லை. இதே தளபதி வந்தாரு, ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு, உடனே அறிவிச்சாரு. இலவச பஸ் யார் செய்வாங்க இந்த காலத்துல? யாருமே செய்ய மாட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறவங்க. எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு பெரிய ஒரு தொகை. ஆனாலும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க இலவசமா பஸ்ல போக எங்களுக்கு உதவி செஞ்ச தளபதிக்கு ரொம்ப நன்றி. நாங்க ரொம்ப நன்றி கடப்பட்டு இருக்கிறோம். இருந்தாலும் மோடி ஆகுது, கேடி ஆகுது, எடப்பா இவன் எடப்பாடி ஆகுது, Annamalai எவனும் இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இருந்தாலும் இப்ப நீங்க சொல்றீங்க நாற்பது, தேர்தலுக்கு முன்னாடி நாற்பது நமதே நாலும் நமதேன்னு சொன்னீங்க. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா தர்மபுரி தொகுதியில் அன்புமணி சௌமியா பாஜக கூட்டணியில நிக்கிறாங்க. அவங்க வெற்றி முகம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மா வேலைக்கு ஆகாது.
இல்லைங்க, இன்னும் ரிசல்ட் இன்னும் என்ன இல்லைங்க,
இன்னும் இன்னும் இருக்குதுல்ல, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
என்ன நடக்கட்டும்.
ஆனா அவங்களாம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்களுக்கு?
மத்தியில இழுபறியா போயிட்டு இருக்கு.
என்ன செஞ்சுக்கிறாங்க? யாராவது எடப்பாடி ஆகுது, மோடி ஆகுது, இதை செஞ்சுக்கிற சீமான் ஆகுது, நான் இதை செஞ்சுக்கிற மக்களுக்குன்னு யாராவது ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. ஆனா எங்க தளபதி எல்லாமே இந்த கொரோனா காலத்துல ஒரு டாக்டரே போகாத இடத்துல எங்க தளபதி போனாரு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அவர் உடம்பு நிலை சரியில்லைன்னா கூட மக்களை போய் பார்க்கணும்னு சொல்லி முன்ன வந்தாரு. இதை மோடி போய் பார்த்தாரா? ஏரோப்ளேன்ல கூட சுத்தின்னு தான் வந்தாரு. கண்டி அந்த இடத்துக்கு அவர் போகல, அவர் வேற இடத்துல போயிட்டு பயணம் சென்று வந்தார். இருந்தாலும் எங்க தளபதியா அடிச்சுக்க எவனாலே முடியாது.
இந்தியா கூட்டணி வந்து இப்ப பின்தங்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து எண்பது சீட்டுகளை வந்து பின்தங்கி இருக்கு. bjp தான் முன்னணியில் இருக்கு அப்படிங்கிறாங்க. கடைசி இடத்துல மாற வாய்ப்பு இருக்கா?
பெரும்பான்மை, அது பெரும்பான்மை இல்லைங்களே, அது அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு பெரும்பான்மை இல்லைங்களா? அது ஒரு எண்பது இடம் அவங்க பின்தங்கி
இருந்தாலும் கூட்டணி கட்சி அவங்க பக்கம் இருக்காங்கல்ல, நம்ம அதோட கம்மியா தானே இருக்கோம்.
அதோட கம்மி தாங்க. இன்னும் என்ன இல்லைங்க, வாக்குப்பதிவு இன்னும் சரியா நான் எண்ணல. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அஞ்சு மணிக்கு மேல முழு ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும்.
தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியா கூட்டணிக்கு எதிராக இருந்துச்சு, இப்ப மாறி இருக்கு. இது எப்படி?
அது மக்களோட, அதாவது அந்த எவ்வளவு சொன்னாலும் இப்ப தமிழ்நாட்டு மக்களை எடுத்துக்கோங்களேன். தமிழ்நாட்டுல இவர் என்ன சொன்னார், Annamalai நாற்பது தொகுதி நாங்க அடிச்சு காட்டுவோம் அப்படின்னாரு. ஆனா அவரால் வர முடிஞ்சதா? வர முடியல. ஏன்னா தமிழ் பற்று, தலைவரோட தமிழ் பற்று அதெல்லாம் எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்னா தமிழ் தான், திராவிடனா திராவிடம் தான். ஆனா அது அது போல மற்ற மாநிலங்கள்ல சொல்ல முடியாது.
இப்போ வாரணாசியில வந்து மோடி அவர்கள் போட்டியிட்டாரு. முதல் இரண்டாவது சுற்றுலேயே பாத்தீங்கன்னா ஒரு பின்னடை நோக்கி போயிட்டு இருந்தாரு.
பின்னடைவு போட்டிருந்தாரு.
கொஞ்சம் இழுபறியில வந்துச்சு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது சந்தோஷப்பட்டோம் நாங்களாம். அவர் பின்னடைவுன்ற விஷயமே எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனா நடு திடீர்னு பார்த்தா அவருக்கு கொஞ்சம் ஒரு அறுநூறு ஓட்டு என்னமோ முத்து முன்னிலையில இருக்கிற மாதிரி காட்டினாங்க டிவியில. இதெல்லாம் பார்த்து நாங்களாம் அவர், ஆனா இது அவருக்கு ஒரு இது தானேங்க, இது அடிதாங்க அவருக்கு. ஏன்னா அவர் வந்து அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல என்னமோ ஜெயிச்சவர். இப்ப வந்து ஒரு அதுவும் ஒரு பிரதமர் வேட்பாளர்.
இல்ல எந்த விஷயத்துல மக்கள் வந்து இவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு.
அவர் ஒரு பிரதமர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் பின்னாடி வென்றது அவருக்கு ஒரு இது தானேங்க, அது அடிதானங்க அது. அப்ப அவர் யோசிக்கணும்ல, மக்கள் நம்ம மேல எவ்வளவு வச்சிருந்தோம், நம்ம எவ்வளவு வித்தியாசத்துல ஜெயிச்சோம், இப்ப நம்மளுக்கு பின்னாடி வர்றது அவருக்கு அது ஒரு அடிதான் அது அவருக்கு.
ஆமா, நீங்க சொல்லுங்க, திமுக கூட்டணியுடைய வெற்றி எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் ஒரே வெற்றி தாங்க அது. எல்லாம் அது அவங்க கேட்டு பேசுவாங்க பேர்.
தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா திமுக தொண்டர்கள் அவருடைய வெற்றியை கொண்டாடிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நம்முடைய திமுக நிர்வாகி இருக்காங்க. சார் வணக்கம். வணக்கம் சார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி வந்து பெரிய அளவில் வெற்றியை பெற்றிருக்கு. ஒரு தொகுதி மட்டும் தான் இழுபறியில் போயிட்டு இருக்கு. இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க?